ஹாய்.
தீபாவளி எல்லாம் நல்லா சிறப்பாக முடிஞ்சிருச்சு. நீங்கள் எல்லாம் எப்படி தீபாவளி கொண்டாடினீங்க?
முடிஞ்சுச்சு.
நல்லா சிறப்பாக கொண்டாடியாச்சு. பலகாரமெல்லாம் பார்சல் ஆக போகுது.
இந்தா, பரவாயில்ல, ஓடுங்க.
ஆ, பலகாரம் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், சாப்பிடு.
தம்பி வளர்றப்ப அவன் ஸ்வீட் இதெல்லாம் கொண்டுட்டு வந்தான்ல, ட்ரெஸ் எல்லாம் வச்சு.
ஏய்,
அதனால தம்பி வந்து இன்னைக்கு மதியமா ஊருக்கு கிளம்புறாப்புல. ஏன்னா நாளைக்கு வந்து காலேஜ் ஸ்கூலு எல்லாமே வந்து திறந்துருவாங்கல்ல, அதனால இன்னைக்கு மதியம் கிளம்புனா நாளைக்கு நைட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
ஆமாம்.
அப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில காலேஜ் போயிடலாம் அப்படின்னு வந்து கிளம்புறாரு.
நல்லா அவங்க அப்பாவுக்கு பலகாரம், அப்பாவுக்கு.
அதனால எங்க அப்பா தம்பிலாம் வீட்டில் இருக்கிறப்ப சாப்பிட்டுக்கட்டும் அப்படின்றக்காக சில பலகாரம்லாம் நம்ம வந்து பார்சல் பண்ணி கொடுக்க போகிறோம்.
ம் ஆமாம், சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் கொடுத்தது சாப்பிட்டா தான் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளே வச்சு தின்னோம்னா நமுத்து போயிடும் முறுக்கெல்லாம் அப்புறம்.
அதனால முறுக்கு அதிரசம்லாம் நம்ம வந்து பார்சல் பண்ணுவோம்.
ம். தியா,
வணக்கம்.
நிஷாவை கல்யாணம் பண்ணையில் அந்த அலாவுதீன் பார்த்தீங்கல்ல, நிஷாவோட தம்பி.
அவன் நேற்று எவ்வளோ தூரம் இருக்கான்னா தரணீஸ் அளவுக்கு தான் இருக்கான். தரணீஸ் நாலாவது தான் படிக்கிறான், அதே ஹைட்டு அதே நாலாவது தான் என் தம்பியும் படிச்சுன்னு இருக்கான். எங்க கல்யாண ஆல்பத்துல.
இப்போ பார்த்தீங்கன்னா காலேஜ் செகண்ட் இயர் போயிட்டுருக்கான் இப்போ.
ஆமா,
ம். திருப்பூருக்கு தம்பியை பஸ் ஏற்றி விட போகிற.
என்னோட
இப்போ எங்கே போயிட்டாருன்னா மாப்பிள்ளை எங்கன்னா ஃப்ரெண்டோட ரவுண்ட் அடிக்க போயிட்டாரு.
ஃப்ரெண்டு இங்க பேராவூரணியில இருக்காப்லையா, அவரை போய் பார்த்துட்டு அவங்க அம்மாவும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு இருக்காங்களாம். அதனால சரி போயிட்டு கூட்டிட்டு போயிட்டு வரேங்க அப்படின்னு கூட்டிட்டு போயிருக்காப்புல. வரவங்களையும் அவனுக்கு பார்சல் பண்ணி வச்சிருவோம். அப்புறம் வந்தோடனே கிளம்புறதுக்கு எடுத்து வச்சிருவோம்.
ம். என்னென்ன வைக்கிற முறுக்கு?
முறுக்கு ஃபர்ஸ்ட் முறுக்கு வந்து வச்சிருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொடுத்து விடலான்னு தேங்காய் எண்ணெய்.
எண்ணெய் எல்லாம் கொடுத்து விடக்கூடாது.
அதுக்கு என்ன அங்கே ரேட்டு கூடவா இருக்கும். இங்கே நம்ம ஊரில் தேங்காயெல்லாம் ஈஸியாக கிடக்கறனால எண்ணெயெல்லாம் கொஞ்சம் மலிவாக கிடைக்கும்.
ம். அடுத்தது நார்த்தங்காய் ஊறுகாய்.
எங்கள் டப்பாவை எடுங்க.
நார்த்தங்காய் ஊறுகாய். ஆ ஆ ஆ எந்த டப்பா எடுக்க?
அதுதான் அந்த டப்பா.
இதா? இந்த. ம். மாப்பிள்ளைக்கு ஊறுகாயெல்லாம் பார்சல் ஆகுது.
என்னோட வண்டி.
ஆ, கிங்கினி மணி ஜிங்கினி மணி. உட்காரு உட்காரு, கீழே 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 மண்ணு கொட்டும், மண்ணு கொட்டும்,
பேபி
கீழே இதெல்லாம் இருக்கு பாப்பா, உட்காரு பாப்பா.
மேலே உட்காரு.
பேபி டு கோ.
ரேபிட்டு காதா? அது என்னடி அது? அடுத்தது
நீ செஞ்ச ஊருக்காகோ.
அம்மா செஞ்சது தான்.
மாமா அப்பா
ஊறுகாயெல்லாம் கொடுத்து விடக்கூடாது, எண்ணெய் கொடுத்து விடக்கூடாது, எது எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை தான் செய்வேன்.
இப்போ இவ்வளோ ஊறுகாயம் வச்சு என்ன பண்ண போறீங்க?
ஒன்றும் பண்ண போதில்ல, ஒரு 10 ரூபா காசை வாங்கிட்டு கொடுத்து விடு.
வாங்கிக்கலாம்.
ஆ, 160 ரூபாயா வாங்கிடு.
நம்மளும் வீட்டிலே கடை நடத்தணும்.
ரொம்ப ஓவர். நீ கொடுத்து விடுயா போற பையன்ட்ட. நீ கேட்டுக்கிட்டு இருக்க 160 ரூபா கொடு அப்படின்னு அவன்கிட்ட.
கொடுத்து விடுவோம், கொடுத்து விடுவோம். ம், கொடுத்து விடுவோம், கொடுத்து விடுவோம். போயில ஏதாவது கொடுத்துருவோம்.
முட்டாய் சாப்பிட்டேன்.
ரியா
மண்ணு கொட்டும் பாப்பா. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொன்னியா? வெளியில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க.
ஹாப்பி தீபாவளி.
ஆ, பட்டாசெல்லாம் போட்டியா நேற்று?
அவங்க மாமாவோட ஜாலியா வெடிச்சாங்க.
அந்த என்ன மேல
இன்னும் நிறையா இருக்கா? வெடிச்சுக்கலாம், வெடிச்சுக்கலாம். மழை நிற்கட்டும், மழை நிற்க வெடிக்கலாம்.
அலாம
ம், அவன் யார் செல்லடி கேம் ஏற்றிக்கிட்டு இருக்கான்? லேய் லேய்,
எனக்கெல்லாம் கேம் தெரியாது. இவதான் ஏத்தி.
அது யார் செல்லு முதல்ல வை.
அம்மா
எப்ப எடுத்தேன் சொல்ல கொடு.
கேம் ஏற்றிக்கிட்டு இருக்கான்.
இவதான் முதல்ல ஏத்துனாலே.
எடுத்தனாலும் ஏத்துனாலும் பாப்பா எடுக்காத பாப்பா. அப்பா அம்மா சேனல்லாம் இருக்கு.
ஏத்துனாலும் எப்படி
அம்மா திட்டுவோம் அப்பா திட்டுன்னு சொல்றது இல்லையா?
நீ தான் எடுத்துக்கோ. நீ நீதான்
எப்ப ஓங்கி அரைஞ்சு போடுவேன்.
எப்ப சொல்லிட்டாங்க?
டப்பா வெடிச்சிட போகுது,
வெடிக்காத அப்பாட
கைப்படாமல் வை. ஆ,
ஓகே, ஊறுகாய் வச்சாச்சு.
ம், அதிரசம்.
ஒரு மூணு
இந்த
ம், அது என்னது அது?
இதான் அதிரசம்.
முன்னாடி இப்படி போட்டு நொறுக்கி வச்சுருக்கீங்க கம்யூனிட்டிங்களா?
அது எடுக்கையில பொல பொலன்னு நொறுங்கிது வேறு.
ம்,
நல்லா பார்த்து
நல்லதாக பார்த்து எடுத்து வைக்கணுமா? ஏன் உங்கள் மாமாவுக்கு ஏன் உடஞ்சி போனதை திங்க மாட்டார்?
கடிச்சு தானே திம்புவான்.
ஆ, முழு அதிரசமாக முழுங்க போகிறேனா? ஆ, நல்லதாக பார்த்து எடுத்து வையாம நீ சுட்டு கொடு நல்லதா. ஆளுவளையும் சைஸையும் பாரு.
சுட தெரியாது.
இது எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, அது பிள்ளைவ எடுக்கிறேன்னு நொறுக்கி பிடிச்சுங்க.
கேளு.
நல்லா தான் இருந்துச்சு.
ம்,
முடியாத
நீங்கள்லாம் என்ன பலகாரம்லாம் செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். நிஷா செஞ்ச பலகாரம் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
இருங்க. நைட்டு
நைட் என்ன?
தோசை சுடுறேன். அப்பா தோசை எழுதுறதில்ல.
ஆ
அப்பாவுக்கு தோசையே சுட தெரியலையா, அதனால அவங்க மாமா சுட்டு தந்த தோசைய சொல்றா.
ஆ,
செல்வாக்கு வந்து என் தம்பி தோசை ஊற்றி கொடுத்தாரு.
அம்மாவுக்கு ஒரு தோசை, அவனுக்கு 6.
அம்மாவுக்கு 6 தோசையா?
குட்டி குட்டியா ஊற்றி கொடுத்தான் என் தம்பி.
அடுத்தது
நல்லா இருக்கா?
தர்ணேஷ் போறியாடா மாமாவோட திருப்பூருக்கு? ம்,
நான் போயிட்டு
லீவ் விட்டா கூட்டிகிட்டு போவான் தான்.
அரையாண்டு லீவுக்கு போ.
போயிட்டு மாமாவோட ஜாலியாக கம்பெனிக்கெலாம் போயிட்டு.
கம்பெனிக்கா?
ம்,
மாமா கம்பெனிக்கு தானே போகிறான்.
ஆமா ஆமா.
மாமாவோட காலேஜுக்கு ஒரு நாளைக்கு போயிட்டு வருவோம்.
இங்கே நீ போகிற?
ஆ, பிகர் கிகர் இருக்கும், பார்த்துட்டு வரலாம்ல காலேஜில்.
ஆ ஏன் அங்கே புள்ள புகிறனா
எந்த காலேஜில் படிக்கிறான்?
அவன்கிட்ட தானே வச்சேன்.
திருப்பூர் என்னது?
சிக்கனா காலேஜா?
சிக்கண்ணா காலேஜில் பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற காலேஜ், ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் படிக்கிற காலேஜ்.
தெரியலை
இந்த
ஆண்டிபாளையம் தான். ஆண்டிபாளையத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு வஞ்சிப்பாளையமா?
தெரியலை, எனக்கு தெரியல. அவன்கிட்ட தான் கேட்கணும்.
ஆ, வரட்டும் கேட்போம்.
இங்க என்ன
உட்கார் உட்கார். எங்கே வச்சா போறியா? ஓடி குடியா.
குழம்பு
உங்கள் மாமா வாங்கி கொடுத்ததா?
நேற்று அந்த இதில்
ஆ, தியாவுக்கு அவங்க மாமா வாங்கி கொடுத்த ட்ரெஸ். எந்திரிச்சு என்ன காமி, எந்திரிச்சு என்ன காமி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த இருக்கு.
ஆய்
நேற்று பிங்க் போட்டால், நேற்று கிரே கலர் போட்டா. சரி ஓகே, நம்ம அதிரசமும் பார்சல் பண்ணியாச்சு.
சூப்பர்.
பிங்க், இதான் பிங்க் பாருங்க.
ம், அதிரசம் பார்சல் பண்ணியாச்சு. ஆ, முதல்ல தூக்கிட்டு போவானாடி. சூப்பராக இருக்குது பாப்பா, வச்சு வச்சு மேலே போட்டு காயட்டும்.
தூக்கிட்டு தான் போய் ஆகணும், என்ன பண்ணுறது?
அடுத்தது ஸ்வீட்டா?
ம்,
ஜாங்கிரி, லட்டு,
நான் செஞ்ச மைசூர் பாக்கு.
பூண்டி,
நிஷா செஞ்ச மைசூர் பாக்கு,
மைசூர் பாக்கு.
ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, கடையில் வாங்கின மைசூர் பாக்கு. இது என்ன? பாதுஷா,
இது வீட்டுல செஞ்ச மைசூர் பாக்கு.
பாதுஷா. அது ஜிலேபி. எது ஜாங்கிரி எது ஜிலேபி சொல்லு பார்ப்போம்.
இது ஜாங்கிரி ஜிலேபி.
ம்,
குட்டியாக தான் இருக்கும் ஜிலேபி தெரியும்.
அது பூண்டி.
ஆ,
சரியான மழை.
சரியான மழை. அப்போ அந்த மழையில் தான் வெளியில் போகக்கூடாது. எடுத்துக்கடா ஸ்வீட் எடுத்துக்கடா. வேணா வேணாமா?
எல்லாம் தின்னு சலிச்சு போச்சு.
ம், அது என்னது? உருண்டை, கெட்டி உருண்டை.
கெட்டி விடணும்.
தீபாவளினால முறுக்கு, அதிரசம், கெட்டி உருண்டை, அது ஒரு இதுதான்.
கீழே தண்ணி யானை.
கெட்டி உருண்டை. வேறு என்னது? ஓலை பக்கடா, ரிப்பன் பக்கடா.
12.
ம், அது என்னது? மடக்கு, இனிப்பு மடக்கு. அந்த மேலே சக்கரை பாவெல்லாம் தூவி இருக்கும்ல, அதானே?
ஆ,
ம்,
காத்துல நீ நிறுத்தி.
தூவி இருக்காது, சர்க்கரை பாவை வந்து பெரட்டி இருக்கும்.
ஆ, இனிப்பு மடக்கு.
அவர் நான் இறங்கணும்னே அவன் இறங்கு.
கொண்டு போவானாடி, தூக்கிட்டு போவானா? வெக்கப்பட்டுக்கிட்டு தூக்கிட்டு போகாமல் இருக்க போகிறான்.
தூக்கிட்டு பேக் தான் கொண்டு வந்திருக்கேன், பேக்கில் கொண்டு போய் போகிறேன்.
ம், இன்னும் நிறைய ஐட்டம்லாம் இருக்குது. அது அப்புறம் நிஷா ஒவ்வொன்றா பார்சல் பண்ணட்டும். ஆ,
என்ன
ஓலை பக்கடாவெல்லாம், ஓலை பக்கடா.
இதாக இருக்கே, அது என்ன இந்த பக்கம்
ஆ ஆ. தியா தரணீஸு சேட்டை, இதுதான் சேட்டைங்கிறது. வேற என்ன? நீ பார்சல் பண்ண, நீ ஒரு மணி நேரமாக பண்ணிக்கிட்டு இருப்ப. ஓகே மக்களே, பாய் எல்லாருக்கும்.
இதேதான் ஓலை பக்கடா.
ஆ, ஓலை பக்கடா.
அவ்வளோதாங்க. இதுதாங்க என் தம்பிக்கெலாம் கொடுத்து விட போகிறேன்.
ஆ,
முறுக்கு, முறுக்கு, அதிரசம், ஓலை பக்கடா, ஸ்வீட்டு, எண்ணெய், ஊறுகாய் அதெல்லாம் கொடுத்து விடணும்.
ம்,
என்னையா ஏமா என்ன குத்துற?
என்னம்மா என்னம்மா என்னங்க?
வச்சுக்கட்டும். சரி, எல்லாம் பாய் சொல்லுங்கள்.
பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாங்க,
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு பாப்பா, சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம் ம்.